Hi friends, L C M H C F மாடலை நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி மீப்பெரு எண் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நம்பர்ஸ் கொடுத்துட்டு மீதிகளாக கொடுக்கக்கூடிய மீச்சிறு எண் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் செவன்டீனில் கேட்ட கொஸ்டின் தான். எப்படி போடலான்னு பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க, இருபது, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, நாற்பது என்ற எண்களை வகுக்கும் போது பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி ஒம்பது மற்றும் முப்பத்தி நாலு மீதிகளாக கொடுக்கக்கூடிய மீச்சிறு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம மீப்பெரு எண் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஹெச்சிசிஎஃப் கண்டுபிடிப்போம். இப்போது கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போது இருபது மைனஸ் பதினாலு, இருபத்தஞ்சு மைனஸ் பத்தொம்போது, முப்பத்தி அஞ்சு மைனஸ் இருபத்தி ஒம்பது, நாற்பது மைனஸ் முப்பத்தி நாலு எடுத்து எழுதிட்டோம். என்ன டிஃப்ரெண்ட், எல்லாத்துக்குமே சிக்ஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரி, அடுத்து என்ன பண்ணலாம், இந்த நம்பர்ஸ்க்கு நம்ம இப்போ எல்சிஎம் எடுக்கலாம். Twenty, twenty five, thirty five, forty. First நம்ம டூலேருந்தே பண்ணலாம். எடுத்ததுமே ஃபைவ் அது மாதிரி போக வேணாம், ஏன்னா சின்ன மிஸ்டேக் கூட நமக்கு சம்மில் பெரிய மிஸ்டேக் ஏற்படுத்திடும். அதனால் டூலேருந்தே பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபைவ், தேர்ட்டி ஃபைவ், அப்போ இது டுவெண்ட்டி ஆகிடும். அகைன் டூவாலே பண்ணலாம். Five, twenty five, thirty five, ten. இப்போது ஃபைவால் பண்ணலாம். ஒன், ஃபைவ், செவன், டூ. சரி, இப்போ எடுத்து எழுதலாமா? என்ன எடுக்க போகிறோம், எல்சிஎம் தான். அப்போது twenty into thirty five into two என்ன கிடைக்கும், twenty into seventy. Step wise தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ எல்சிஎம் என்னவா இருக்குது, ஆயிரத்தி நானூறு அப்படிங்கிறது கிடைக்கிது. நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன கேட்டிருக்காங்க, மீச்சிறு எண் அப்படின்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது கிடைச்சிருக்கிற எல்சிஎம்மில் நம்மளோட டிஃப்ரென்ஸ் நம்பர் என்ன கிடைச்சிருக்கு, சிக்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கா. அதை மைனஸ் பண்ண போகிறோம். மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறது அந்த மீச்சிறு எண். இப்போ ஆன்சர் என்ன, ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அதே மாடலில் இன்னொரு சம் பார்க்கலாம். இது டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்ட கொஸ்டின். என்ன சொல்லியிருக்காங்க, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதிகள் வந்து மூணு, அஞ்சு, எட்டு இதெல்லாம் தருது. அந்த மீச்சிறு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிப்போம், கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் எடுத்து எழுதுறேன். பதினாறு மைனஸ் மூணு, பதினெட்டு மைனஸ் அஞ்சு, இருபத்தி ஒன்று மைனஸ் எட்டு. அப்போ இது எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன கிடைக்கிது, பதிமூணு அப்படிங்கிறது கிடைக்கிது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், எல்சிஎம் எடுக்க போகிறோம். ஏன்னா மீச்சிறு எண் தானே கேட்டிருக்காங்க. பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று. இதுக்கு இப்போது எல்சிஎம் எடுக்கலாம். டூவால் பண்ணுறேன், டுவெண்ட்டி ஒன். இப்போது த்ரீயால் பண்ணலாம், eight three seven. எடுத்து எழுதுகிறேன். L C M two into three into eight into three into seven. அப்போது six into twenty four into seven என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி எட்டு. ஓகே, இப்போது எல்சிஎம் ஆயிரத்தி எட்டு இருக்கா? இப்போ எல்சிஎம்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸாக நமக்கு என்ன இருக்குது? பதிமூணு. மைனஸ் பண்ணோம்னா அதுதான் அந்த மிகச்சிறிய எண்.